வெளிநாடுகளுக்கு செல்ல இருக்கிற பிள்ளைகள் ஏதாவது சாரி ப்ளவுஸ் எதுவும் பழகணுமெண்டா எங்களிடம் தொடர்பு கொண்டா இலகுவான முறையில் எங்களோட ஃபேட்டிக் உற்பத்தி வந்து இது வரைக்கும் துபாய் மட்டும் டெலிவரி செய்திருக்கிறோம். இது வந்து வெளிநாட்டு ஆட்கள் கொழும்புலேருந்து வாராக்கள் விரும்பி வாங்கின இந்த மெட்டீரியல் துணிகளை. சாரி ப்ளவுஸில் வந்து எல்லா டிசைன் நீங்கள் தார எல்லா டிசைனும் நாங்கள் தைச்சு கொடுக்கணும். நாங்கள் கஸ்டமர் தார எல்லா டிசைனும் உடனடியாக வேணுமென்றாலும் ஒரு மணி நேரத்தில் வேணுமென்றாலும் தைச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இந்த வே வேலைகளுக்காக எனது பிள்ளைகளோட ஒத்துழைப்பு தான் கூட. அவை அவர்கள் தான் இதுகளெல்லாம் டிசைனிங் பண்ணி செய்கிறத. ஒரு இருபது பிள்ளைகளுக்கிட்ட வேலை வாய்ப்பை கொடுத்துருக்குறேன். மற்றும் இருநூறு பிள்ளைகளுக்கிட்ட படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன். தனது பொழுதுபோக்குகள் எல்லாத்தையும் வீணாக செலவழிக்கிற பெண் பிள்ளைகள் போனுகள் அதுகளோடு செலவழிக்கிறார்களுக்கு தொழில் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்கி கொடுக்கணுன்றது.
உள்ளூர் உற்பத்திகளுக்கான களம் முறையாக வாய்க்கிற போது சமூகத்தின் உயர்ச்சி தீர்மானிக்கப்படும். குறித்த உள்ளூர் உற்பத்திகள் குறித்த உற்பத்தியாளரை மட்டுமன்றி அவ்வுற்பத்தி சார்ந்து இயங்கி வருகிற ஊழியர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் என்று பல மறைமுகமான நன்மைகளை கொடுக்கும். இவ்வாறான உள்ளூர் உற்பத்தியாளர்களை தேடி பயணப்படுகிற நமது Orvasanai நிகழ்ச்சியானது இம்முறை யாழ்ப்பாணத்தின் ஊர்காவற்துறை பகுதியில் இருந்து விரிகிறது. பண்டைய யாழ்குடா நாட்டின் வணிகத்துறைகளுக்கு பெயர் போன ஊர்காவற்துறையில் பூர்வீகமாக வசித்து வந்த பலரும் போர், கல்வி, மருத்துவ தேவை என்று பல்வேறு காரணிகளால் வெளித்தள்ளப்பட்டு உள்நாடு மற்றும் வெளிநாட்டு இடப்பெயர்வுகளை மேற்கொண்டுவிட எஞ்சிய மக்கள் இந்த நிலத்தில் இன்னமும் வாழ்ந்து வருகிறார்கள். வளப்பற்றாக்குறை, குடிசன அடர்த்தி குறைவு போன்ற பல்வேறு காரணிகள் தாக்கங்களை கொடுத்த போதும் அவற்றோடு போராடிக்கொண்டு தமது வாழ்வை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது அவ்வாறான முயற்சியாளர் ஒருவருடைய கதை.
தையல் இயந்திரத்தையும் தான் கற்றுக்கொண்ட தையல் கலையினையும் மூலதனமாக்கி பயணப்பட்டு வருகிறார். ஆயலில் உள்ள மக்களது தையல் தேவைகளை நிறைவேற்றுவது மட்டுமன்றி வர்த்தக சந்தைகள் மற்றும் கண்காட்சிகளின் மூலமாக தனது உற்பத்திகளுக்கான வழிகளை விரிவுபடுத்திச் செல்லுகிறார்.
என் பேர் மீரா தர்ஷன். நான் கரம்பனில் ஊர்காவற்றுறை கரம்பன் என்ற பகுதியில் வசித்து வாரேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே தையலில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. தையல் பழகணும், தைக்கணுமெண்டு சின்ன பிள்ளையிலேருந்தே தானாகவே இந்த சுயமாகவே வெட்டி தைச்சு பார்க்குறேன். அதோட எனக்கு இலவசமாக தையல் பழகுற வாய்ப்பு எங்களோட ஊர்காவற்துறையில் கிடைச்சது. தையல் பழைய அந்த நிறுவனத்தின் பேர், தையல் பழகிற நிறுவனத்தின் பேர் டெஃப்லிங். அது எங்களுக்கு ஆறு மாத கோர்ஸாக இலவசமாக தையல் பயிற்சி, அதுக்குரிய பொருட்கள் எல்லாத்தையும் தந்து பழகினது. அதில் நாங்கள் முப்பது பேருக்கிட்ட பழகினாங்க. பழகி ஆறு மாத கோர்ஸ் முடிஞ்சதுலேருந்து நான் டெய்லரிங் ஷாப் ஆரம்பித்தேன் வாரன். முதல் சின்ன மிஷின் ஒன்று நார்மல் மிஷினில் ஆரம்பித்தேன் நான். பிறகு ஹெவியான மிஷினுங்களை வேண்டி தைக்க தொடங்கி இருக்கிறேன். அதை விட ஒரு இருபது பிள்ளைகளுக்கிட்ட வேலை வாய்ப்பை கொடுத்துருக்குறேன். மற்றும் இருநூறு பிள்ளைகளுக்கிட்ட படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன். கோர்சஸ் முடிச்சிருக்கிறேன். தையலை விட நான் வேறு தொழில்களும் செய்து வரேன். அதாவது அலிஸ்பேன் செய்கிறது, பர்ஸுகள் தைக்கிறது, கேன்பேக் தைக்கிறது, மற்றது ப்ரைடல் மேக்கப் செய்கிறது, ஐசிங் செய்கிறது, அறிவு செய்கிறது, அறிவுக்கும் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கிறேன். மற்றும் என்னட்ட வெளிநாட்டு ஆட்களும் தைக்க வார, வெளிநாட்டு ஆட்கள், உள்ளூர் ஆட்கள், யாழ்ப்பாணத்திலேருந்து அப்படியெல்லாம் தைக்க வாரவே. மற்றது ஆன்லைன் மூலமாகவும் டெலிவரி செய்து வாரேன். அதில் பட்டிக் தொழிலும் செய்து வாரேன். பட்டிக் உற்பத்தி செய்து வாரம். பட்டிக்கில் கவுனுகள், லுங்கி, மற்ற சாரீஸ், மாடல் ஃப்ராக்குகள், மாடல் ஸ்கர்ட்டுகள் அப்படி செய்து வாரம். எங்களோட பட்டிக் உற்பத்தி வந்து இது வரைக்கும் துபாய் மட்டும் டெலிவரி செய்திருக்கிறோம். அதுக்கும் எங்களோட கைட்ஸ் டிஎஸ் ஆஃபீஸால் எங்களுக்கு சப்போர்ட்டுகள் கிடைச்சது. மற்றது எங்களோட தையல் தொ தொழிலை நான் டெவலப் பண்ணுறதுக்கு தொழில்துறை திணைக்களம் எனக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்தது. தொழில்துறை திணைக்களத்தின் உதவியோடு தான் மிஷினுகள் வேண்ட முடிஞ்சது, இன்னும் முன்னேறி செல்ல முடிஞ்சது. மற்றது கச்சேரி தொழில்துறை திணைக்களம் அவை தார சப்போர்ட்டுகள், எக்ஸிபிஷன்கள் மூலமாக நாங்கள் எங்களோட உற்பத்தியை வளர்த்து கொண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்குது.
எனது தையல் தொழிலை நான் முற்று முழுதாக நல்ல முயற்சியோடு செய்கிறது முதல் காரணம் என் கணவர். கணவர் ஒத்துழைப்பு இருந்ததால் நான் அவ்வளோ தூரம் வரக்கூடியதாக இருந்தது. குழந்தை பிள்ளையும் இருக்க தான் நான் தையல் பழகினது எல்லாம். என்ற சவால்கள் எனக்கு சவாலாக இருந்தது குழந்தைகளை வளர்க்குறதும் குழந்தைகளை பார்த்து கொண்டு இந்த தொழிலை செய்கிறது தான் சவாலாக இருந்தது. அதுக்கு கணவரும் எனது பெற்றோரும் ஒத்துழைப்பாக இருந்திருக்கணும். மற்றது இந்த தையலை நான் செய்கிறதுக்காக துணிகள் கொள்வனவெல்லாம் கூடுதலானது யாழ்ப்பாணம் தான் எடுக்கிறோம். எங்களுக்கு கொழும்புக்கு போய் எடுக்கிற அளவுக்கு வசதிகள் இல்லாததால் யாழ்ப்பாணம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலான ஆர்டர்களை தாரது எங்களோட உள்ளூர் மக்களாக இருக்கணும். அவையன்ற ஒத்துழைப்பும் நிறைய இருக்குது. அதை விட எனக்கு சவால்ண்டா பெரிய சவால் ஒன்று இருந்தது. அது என்னோட பழகின பிள்ளைகளே எனக்கு பொறுத்த பெரிய ஒரு ஓர்டர் நேரம் என்னை விட்டுட்டு போனது பெரிய ஒரு சவாலாக வீழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் நான் அதில் மன நோகாமல் இருந்தது என் என் தொழிலை கொண்டு செல்றதுக்கு ஒரு ஆரோக்கியமான இதுதான் இருந்தது. அதில் நான் துவண்டு இதாக போயிருந்தேன்டா திருப்பியும் இதில் செய்யலாமல் போயிருக்கும். அதுதான் எனக்கு பெரிய சவால். மற்றும்படி நல்ல நிலையில இந்த தொழில் போய்கொண்டு இருக்குது. மற்ற பொருளாதார சிக்கல்கள் கொஞ்சம் வந்திருக்கு. அதையும் பொருட்படுத்தாது இந்த தொழிலை நான் இதாக செய்து கொண்டு இருக்கிறேன். எனது எதிர்கால ஆசை என்றால் நிறைய பேருக்கு தையல் பழக்கணும், அவையிலும் பொருளாதார ரீதியில் முன்னேற்றணும். தனது பொழுதுபோக்குகள் எல்லாத்தையும் வீணாக செலவழிக்கிற பெண் பிள்ளைகள் போனுகள் அதுகளோடு செலவழிக்கிறார்களுக்கு தொழில் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்கி கொடுக்கணுன்றது எனது நோக்கமாக இருக்குது.
பெண்களுக்கான ஆடைகளை முதன்மைப்படுத்துகிற இவரிடம் பல பிரத்யேகமான வடிவமைப்புகளில் ஆடைகள் காணப்படுகின்றன. சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று அவரவருக்கு ஏற்ற வகையில் தெரிவுகளை வழங்கக்கூடிய இயலளவும் இவரிடம் காணப்படுகிறது. இவற்றுக்கான விலை விவரங்களும் நியாயமாகவே தென்படுகின்றன.
இது எங்களோட ஹேண்ட்லூம் பேட்டிக்கில் இருந்து நாங்கள் செய்தது. ஸ்டொக்குகள் வேறு இல்லை. இதில் உங்களுக்கு தேவைன்னா எடுத்து டெலிவரி எல்லாம் செய்து கொடுக்குறோம் நாங்கள். இது வந்து முது புது மாடலில் இருக்கிற ஃப்ராக் கொண்டு இது இந்த விலை எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். மற்றது இதெல்லாம் மாசா துணியில் செய்த ஃப்ராக்குகள் சின்னாக்களுக்கு மாசா துணியில் செய்த நாங்கள். இதிலெல்லாம் சும்மா நார்மலாக அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். என்ன இதில் கட் கட் பீஸுகள்லாம் அடிச்சிருக்கிறோம். இது ஹோட்டல் மெட்டீரியல். இதுவும் அப்படித்தான் அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இவையும் அப்படித்தான் அஞ்சூறுரூவா. இது வந்து பட்டிக் பட்டிக் தான் புது மாடலில் செய்திருக்கிறோம். பட்டி கொண்டு பட்டி கண்டு தெரியாமல் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதுக்காக செய்திருக்கிறோம். இது வந்து எண்ணூற்றம்பது கொடுக்குறோம். இது இது வந்து ரியான் பிளேனில் அடிச்சிருக்கிறோம் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸும் எங்கள்கிட்ட எடுக்கிறோன்னா நீங்கள் அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள். வெளியில் கடைகளுக்கு கொடுக்குற ப்ரைஸ் தான் இது. கடையில் வந்து தொள்ளாயிரம் ரூபா அப்படி அந்த விலையில் நீங்கள் எதிர் வேண்டலாம். இப்படி ப்ளவுஸுகள் நாங்கள் கடையா யாழ்ப்பாணம் டவுனுக்காக கொடுத்துருக்கோம் கடைகளுக்கும். நாங்கள் கடையில் கொடுக்குற விலை தான் நானூற்றம்பது. ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணம் அவை விற்கிற விலையில் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அந்த விலையில் விற்கணும். இது வந்து லேஸ் மெட்டீரியலில் தச்சிருக்கிறோம். சின்ன பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி தச்சிருக்கிறோம். பேர்ல் ஒர்க் எல்லாம் செய்து. இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும் இந்த கவுன். மற்ற டிஷர்ட் டிஷர்ட் இது பிரிண்டிங் ஆர்டர் பண்ணி ஒரு இடத்துல செய்து நாங்கள் தச்சிருக்கிறோம். அது இதுவும் கவுன்கள். இது வந்து ரியோன் பிரிண்டிங் துணியில் தைச்ச கவுன். ரியோன் பிரிண்டிங் பண்ண துணியில் சும்மா நார்மல் கவுனாக தைச்சிருக்கிறோம். இது வந்து வெளிநாட்டாக்கள் கொழும்புலேருந்து வாராக்கள் விரும்பி வாங்கின இந்த மெட்டீரியல் துணிகளை கவுனுகளை. இதில் நிறைய ஸ்டாக் இருந்தது. கூடுதலாக எடுத்தது முழுக்க கொழும்புக்காரரும் வெளிநாட்டிலேருந்து வாராக்களும். இதுன்ற ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபா. விலையும் சரியான குறைவு. ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான், தொள்ளாயிரம் ரூபா. இதுவும் அதே தான் ரியோன் பிரிண்டிங் ஒர்க். இது வந்து கவுன். இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது வந்து சாமோஸ் துணியில் செய்து தைச்ச சட்டை. இது வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
மொத்தமாகவும் சில்லறையாகவும் வழங்கப்படக்கூடிய ஆடைகளில் பெண்களுக்கான சாரி பிளவுஸ் மற்றும் சிறுவர்களுடைய ஆடைகள் கவனத்தினை ஈர்த்தன. எந்த ஒரு பொருளுக்கும் இணையாக இன்னும் சில உற்பத்திகளை மேற்கொள்ளுகிற போது விற்பனையில் ஏற்படுகிற சரிவுகளை சமன் செய்ய முடியும் என்பதை நன்கறிந்து தன்னுடைய இயலளவிற்கு ஏற்ற வகையில் சிறுமிகளுக்கான அலங்கார பொருட்கள், பணப்பைகள், பாடசாலை சிறுபைகள் போன்ற சிறிய சிறிய உற்பத்திகளிலும் ஈடுபட்டு வருகிறார்.
சாரி ப்ளவுஸு நாங்கள் தைக்கிறோம். சாரி ப்ளவுஸ் வந்து உள்ளூர்லேயும் ஆர்டர் இருக்குது, வெளிநாட்டாக்களும் கொண்டு வந்து தரவே. அதை விட எக்ஸிபிஷன்களுக்கும் கொண்டு போய் சந்தைப்படுத்துகிறோம். எக்ஸிபிஷனில் சாரி ப்ளவுஸ் மட்டும் இல்லை, எல்லா வகையான உடுப்புகளும் கொண்டு போகிறோம். லேடிஸில் எல்லா வகையான உடுப்பும். சாரி ப்ளவுஸில் வந்து எல்லா டிசைன், நீங்கள் தார எல்லா டிசைனும் நாங்கள் தைச்சி கொடுக்கணும். நாங்கள் கஸ்டமர் தார எல்லா டிசைனும் ஆரி ஒர்க்கும் செய்து கொடுக்குறோம். ஆரி ஒர்க்குக்கு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். அதை விட ப்ளவுஸ்லேயே நார்மலாக பேர்ல் ஒர்க்குகள், கழுத்து டிசைனுகளுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி கொடுப்போம். ப்ளவுஸில் வந்து பேக் ஓப்பன்லேயும் தைச்சி கொடுப்போம். பிரின்சஸ் கட்க வேணுமென்றால் அதுவும் எடுக்கலாம். அதை விட டான்ஸ் காஸ்டியூமும் எங்கள்கிட்ட தைச்சி கொள்ளலாம். சாரி ப்ளவுஸ் விரும்பின டிசைனுகளில் விரும்பின மாதிரி பட்டின்ஸோ பேர்லோ லேஸோ எதுவும் வச்சோ நார்மலாக டெய்லி வியர் சாரீஸுக்கு நார்மலாக அப்படியும் தைக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நார்மலாக எல்லா ஃபங்க்ஷனுகளும் ஃபங்க்ஷனுகளுக்கு மீட்டிங்ஸுகள் எல்லாத்தையும் க போடக்கூடிய மாதிரி நார்மலாக தைச்சிருக்கிறோம். நார்மல் பட்டினும் கொடுத்து லேஸும் கொடுத்து நார்மலாக இருக்குது. இது வந்து முன் ஓப்பனோட இருக்குது இந்த ப்ளவுஸ். அதை விட இந்த ப்ளவுஸ் ஒரு பேர்ல் ஒர்க் வச்சு செய்திருக்கிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாக வெட்டிங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோனுகள் வச்சு வச்சிருக்கிறோம். எங்கள்கிட்ட என்ன வகையான டிசைனும் தச்சு பெற பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் நீங்கள் தான் கஸ்டமர் தர எல்லா விதமான கழுத்து டிசைனுகள், கை டிசைனோ எதுண்டாலும் தைச்சு கொடுப்போம். மற்றது உடனடியாக வேணுமென்றாலும் ஒரு மணி நேரத்தில் வேணுமென்றாலும் தைச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட வெட்டிங் ஃப்ராக்குகள், வெட்டிங் ப்ளவுஸுகள் அதுகளும் செய்து கொடுப்போம். லெஹெந்தா ஒர்க்குகள் அதெல்லாம் தைச்சு கொடுப்போம் நாங்கள். நார்மல் சாரி ப்ளவுஸ் லேசுகள் உள்ளடங்களாக ஆயிரம் ரூபா எடுக்கிறோம். லேசுகளுக்கு எக்ஸ்ட்ரா காசு ப்ரைஸ் போடாமல் ஆயிரம் ரூபா எடுக்கிறோம் நார்மல் சாரிகளுக்கு. எக்ஸ்ட்ராவாக ஓவர் ஒர்க்குகளுக்கு மட்டும் இருநூறு முந்நூறுரூவா கூடுதலாக ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இருநூறு அந்த ப்ரைஸ்களில் வரும். அதை விட நார்மல் ஆரி ஒர்க்குக்கு பத்தாயிரம் ரூபா எடுக்கிறோம்.
இது நார்மல் சாரி ப்ளவுஸ் வந்து வெட்டுறேன். வட்டக்கழுத்து வச்சு சாரி ப்ளவுஸ். நாங்கள் பெரும்பாலும் சாரி ப்ளவுஸ்கள் தைக்க லைனிங் துணியை வந்து அலசி போட்டு தான் பாவிக்கிறோம் நாங்கள். ஏனென்றால் திருப்பி மீள் பாவனை செய்ய ஃபிட்டிங் எல்லாம் சரியாக இருக்கிறதுக்காக அலசி போட்டு தான் வெட்டுறோம் நாங்கள். இப்போ சாரி ப்ளவுஸுக்கு கை வெட்டுறேன். வெளிநாடுகளுக்கு செல்ல இருக்கிற பிள்ளைகள் ஏதாவது சாரி ப்ளவுஸ் எதுவும் பழகணுமெண்டா எங்களிடம் தொடர்பு கொண்டா இலகுவான முறையில் குறுகிய நாட்களில் சாரி ப்ளவுஸ் வெட்டுதல் தை தைக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இதுதான் அளவு ப்ளவுஸ். இது இதை வச்சு முன் கட்டிங் வெட்ட போகிறோம். சாதாரண சாரி ப்ளவுஸ் எங்கள்கிட்ட பழகிறதா இருந்தால் ரெண்டு நாட்களில் வெட்டி தைக்க கற்றுக் கொடுக்கப்படும். அதை விட துணிகளை எவ்வாறு மிச்சம் பிடிச்சு தைக்கிறது என்றதும் கற்றுக் கொடுக்கப்படும். இது வந்து ஷிப் துண்டு. இது கழுத்து நீட்டாக அணிக்கிறதுக்காக முகப்பு துண்டு உள்ளுக்கு வைக்கிறோம் நாங்கள். வைக்காமையும் தைக்கலாம், வச்சா தான் கழுத்து கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும், டைட்டாக இருக்க கிளியாமையும் இருக்கும் ப்ளவுஸ். இது முன் கழுத்துக்குரியது. இது ஓப்பன் துண்டு. இப்போ வெட்டிய லைனிங் துணியில் வெட்டின பீஸுகளை ப்ளவுஸ் பீஸில் வெட்ட போகிறோம். கைக்கு ப்ளவுஸ் பீஸில் இருக்க துணி போதுமானதாக இருக்காதால எக்ஸ்ட்ராவாக பீஸ் பட்டி பொறுத்துறது. இது முன் உடம்பு.
வச்சு நாங்கள் வந்து மிஷினில் தைக்கணும். பின் கழுத்து தைக்க போகிறோம். லைனிங் துணி வச்சு கழுத்துக்கான முகப்பு துண்டு வச்சு பின் கழுத்து தைக்கிறோம். கழுத்து நேர்த்தியாக இருக்கிறதுக்காக கழுத்து ஓரங்களில் சிறு சிறு வெட்டு போடுறேன்.
தையலை விட அலிஸ் பேண்டுகள், பர்ஸ் ஐட்டம், மற்றது கீடெக் ஐட்டம்ஸ்கள் செய்து வாரேன். கீடெக் வந்து ரெசினில் செய்கிறேன். பெரும்பாலும் இந்த இந்த வே வேலைகளுக்காக எனது பிள்ளைகளோட ஒத்துழைப்பு தான் கூட. அவை அவர்கள் தான் இதுகளெல்லாம் டிசைனிங் பண்ணி செய்கிறது. அவைக்கு நான் அவையோட பொழுதுபோக்கு நிகழ் இது பொழுதுபோக்கை இலகுவாக கழிக்கிறதுக்காக, பிரியோசனமாக கழிக்கிறதுக்காக இதுகளை சொல்லி கொடுத்துருக்குறேன். அவை தான் இதுகளெல்லாம் எனக்கு செய்து தரீனம். கீட்டேக் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ரெசினில் செய்தது. டெலிவரியும் செய்து இருக்கிறோம். இது ஆன்லைன் டெலிவரியிலையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். கீடேக் அலிஸ் பேண்ட் வந்து நார்மலாக பிளெயின் அலிஸ் பேண்டும் செய்து வச்சிருக்கிறோம். இந்த அலிஸ் பேண்டுகள் ஒரு அலிஸ் பேண்ட் ஐம்பது ரூபா, பல்காக எடுக்கிற ஆட்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா அப்படி போட்டு கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் நீங்கள் எங்களோட ஷாப்புக்கும் வந்து பண்ணலாம், அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். ஒர்க் பண்ண அலிஸ் பேண்டுகளும் வச்சிருக்கிறோம். பேர்ல் ஒர்க்லேயும் இருக்குது, ஸ்பொஞ்ச் ஒர்க்குகள்லேயும் இருக்குது. இப்படி கலர்ஸ் ஒரு கலர்ஸுகளையும் வச்சிருக்கிறோம். அதை விட ஃப்ளவர்ஸுகளையும் வச்சிருக்கிறோம். விதவிதமான ஃப்ளவர்ஸ் கலர்ஸுகள்லேயும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கையால் செய்கிறது. என்னென்ன கலர் வேணுமோ எல்லா கலர்லேயும் இருக்குது உங்கள்கிட்ட ஃப்ளவர்ஸ். அதே மாதிரி பெரிய ஃப்ளவர்ஸுகளையும் வச்சிருக்கிறோம். இந்த ஒர்க் பண்ண அலிஸ் பேண்டுகளோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. தொகையை அடுக்கிற ஆட்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா படி இதை கொடுக்குறோம்.
இந்த மாதிரி டிசைன்களே எங்கள்கிட்ட இருக்குது. இது வந்து பென்சில் பர்ஸ், ஸ்கூல் டியூஷன்களுக்கு போகிற பிள்ளைகளுக்காக தைச்சிருக்கிறேன். இது இந்த ப்ரைஸ் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இது நாங்கள் கடைக்கு கொடுக்குற ப்ரைஸ் தான் இது. கடையில் எங்கள்கிட்ட வேண்டி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும் இது. இதுலேயும் நாங்கள் கலர்ஸுகள் வச்சிருக்கிறோம். இந்த மெட்டீரியலில் தைக்கப்பட்ட வேறு ஹேண்ட்பேக்குகள் மற்றது பர்ஸுகள் இனி இனிதான் எங்களோட கடைக்கு கொண்டு வருவோம். இன்னும் ஃபினிஷிங் முடியலை. இதையும் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். எங்களோட கடைக்கு வந்து வாங்கிக் கொள்ளவும் முடியும். இது இந்த ப்ரைஸ் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த எங்களோட இந்த பொருட்கள் எல்லாம் ஆன்லைனில் யாழ்ப்பாணம் இருக்கிற மக்கள் கூடுதலாக வாங்கி கொள்ளினோம். நாங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் ஆர்வமாக ரெடியாக இருக்கிறோம். இதுவரைக்கும் ரெண்டு பேருக்கு தான் வெளிநாட்டுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள், யாழ் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள்லாம் கூடுதலாக எங்கள்கிட்ட வாங்கியிருக்கிறோம். மற்றது உள்ளூர் மக்களும் வாங்கியிருக்கிறோம். பட்டிக் துணிகள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். பட்டிக் துணி தேவையானாக்கள் எங்களை தொடர்பு கொண்டால் மொத்தமாகவோ சில்லறையாகவோ நாங்கள் செய்து தருவோம். என்ன டிசைன் கேட்குறாங்களோ கஸ்டமர் அந்த டிசைன்களுக்கெல்லாம் செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை விட ஐசிங் செய்து கொடுக்குறோம். விரும்பின டிசைன்களில் பர்த்டே பார்ட்டியோ வெட்டிங்கோ என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள்கிட்ட எல்லா விதமான ஐசிங்கும் செய்து கொடுக்குறோம் நாங்கள். அதை விட திருமண வைபவங்கள், பூப்புனித நீராட்டு விழாக்களுக்காக மணப்பெண் அலங்காரமும் செய்து கொடுக்குறோம். அதை பர்த்டே அலங்காரமும் செய்து கொடுப்போம். மற்றும் எங்களோட ஊர் பெண்கள் பலர் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காமல் இப்படி சில சில உற்பத்திகளை செய்து அதன் மூலம் வருமானத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடியதாகவும் வலுவான பெண்ணாக மாறுவதற்கு இது ஒரு அடித்தளமாக அமையும் என்று ஏதாவது ஒரு கைவினையோ தையலோ தங்களுக்கு முயன்ற ஏதாவது ஒரு தொழிலை செய்து முன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்.
குடிசை கைத்தொழில் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற இந்த உற்பத்திகளுக்கான மனித வலு அவர்களுடைய குடும்பத்திற்குள்ளேயே பங்கிடப்பட்டு வருகிறது. இவ்வாறான உள்ளூர் பொருளாதார முயற்சிகளில் பெண்கள் ஈடுபடுவது அவர்களை வளப்படுத்தி அவர்களுடைய குடும்பங்களின் பொருளாதார மற்றும் சமூக உயர்ச்சிக்கும் வழிகோலும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை.